வணக்கம். 22 அக்டோபர் தீபாவளி நல்லபடியாக முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு. ஓகே, நான் ஒரு நம்ம குரூப்பில் வந்து நான் சொல்லியிருந்தேன், டெக்னிக்கல்ஸ் பக்கமே போகாமல் ஒரு நிஃப்டியோடைய ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் ஒரு ப்ராபபிலிட்டி ப்ரிடிக்ஷன் வந்து ஒரு ப்ராபபிலிட்டியாக ப்ரிடிக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருந்தேன். அதுக்கு வந்து நான் ஒரு போஸ்ட் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இந்த பதிவு. ஓகேயா? இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து நம்ம ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்கணும்னா ரொம்ப முக்கியமாக வந்து ஃபர்ஸ்ட் பார்க்குறதே வந்து ஒரு நல்ல வேல்யூ இன்வெஸ்டர்ஸ் வந்து பி ரேஷியோ தான் பார்ப்பாங்க. அது மாதிரி நிஃப்டிக்கும் பி இருக்கு. நிஃப்டிக்கு பி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நிஃப்டியோட பி வந்து குரோ ஆகி மேலே போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா என்னைக்கு வந்து நிஃப்டி பி வந்து ஒரு 60 தொடுதோ அப்போதைக்கு வந்து ஒரு ஹியூஜாக ஒரு செல் ஆஃப் வரும். எஃப்ஐஐடிஐஸில் வச்சுருக்கக்கூடிய ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது 8 வருஷம், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு 8 to 15 வருஷம், அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே வந்து அவங்க வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. So we should be very careful to pick the stocks at the time of PE when Nifty PE arrived 60 அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். நம்ம மிச்சத்தையெல்லாம் பார்த்துருப்போம். ஒரு கம்பெனி பிஇ பார்க்கணும்னா கூட நம்ம வந்து காம்படிட்டருடைய பிஇ செக் பண்ணணும், இண்டஸ்ட்ரியல் பிஇ செக் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி நிஃப்டிக்கு இப்போது நான் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்ததுல ஆப்டிமிஸ்டிக்காக டார்கெட் எவ்வளோ போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னா 31,200. பேஸ் இப்போதைக்கு உள்ள பேஸ் டார்கெட்டு என்ன அப்படின்னா 28,300. இப்போ இமீடியட்டாக போகிறதுக்கு கான்சர்வேட்டிவ் அப்படியே ஒன்று இன்கேஸ் கீழே வருது, மறுபடியும் இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வர்றதுக்கான ஒரு நல்ல இடம் எதுவாக இருக்கும் அப்படின்னா நம்ம சொல்லுவோம் கான்சர்வேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டு, பேசிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம பார்க்கணும்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி நிஃப்டி வந்து 24,800 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்படி அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதில் பியும் ஏர்னிங் பர் ஷேரும் தான் நம்ம வந்து இதில் நம்ம கால்குலேட் பண்ணுறோம். இதில் எந்த டெக்னிக்கலுமே இதுக்குள்ளே வராது. ஓகேயா? இது வரைக்கும் சொன்னது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டா? சரி சார்.
Okay okay
okay. இப்போ என்ன பிஎக்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ பி நமக்கு உங்களுக்குலாம் பி தெரியும். பி ப்ரைஸ் வந்து இப்போ current LTP price divided by earning per share divide பண்ணோம்னா நமக்கு கிடைக்கிறது என்ன சொல்லுது அப்படின்னா, இன்வெஸ்டர்ஸ் வந்து ஒரு ஏர்னிங், ஒரு ரூபா ஏர்னிங்க்கு எவ்வளவு பே பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. இப்போ ஒரு சில ஸ்டாக்கெல்லாம் நம்ம பார்ப்போம், பி ரேஷியோ 40 50 அப்படின்னு. இப்போ ஏர்னிங் பர் ஷேர் வந்து நம்ம கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஒரு ரூபா கொடுக்கறதுக்கு 30 ரூபா ரெடியா இருக்க மாதிரி இப்போ நிஃப்டிக்கு ஒரு ரூபா வந்து கிடைக்கிறதுக்கு 22 ரூபா வரைக்கும் நம்ம பே பண்றது ரெடியா இருக்கு மார்க்கெட். அப்ப இது வந்து எமர்ஜிங் மார்க்கெட்ல இது மாதிரி நடக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ கரண்ட் ரேட் வந்து 25,700. நான் இந்த இதை மேட்டர் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது 25,700ல இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து அதை கரெக்டாக டிவைட் பண்ணி பார்த்தோம்னா 22, பி வந்து 22ல இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ புரியுதா? இது 22, investors pay 22 rupees for 1 rupee of earning. ஓ, 22 ரூபா கொடுக்கறது ரெடியா இருக்காங்க அப்படின்னு. இது வந்து பிரீமியமா இருக்கா, ஃபேர் வேல்யூவா இருக்கா, அண்டர் வேல்யூவா இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ வச்சா தான் நம்மளால ப்ரொஜெக்ஷனை கண்டுபிடிக்க முடியும். ப்ரொஜெக்ஷனுங்கிறது வேற, ப்ரிடிக்ஷனுங்கிறது வேற. உலகத்துல யாராலையும் எதையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறது வேற. பட் ப்ரொஜெக்ஷன் அப்படிங்கிறது எக்கனாமிக்ஸ்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், சில டேட்டா, இந்த மாதிரி சில ஃபண்டமெண்டல்ஸ்லாம் வச்சு ப்ராபபிலிட்டியா இது வந்து எதில் இருக்கு, ஃபேர் வேல்யூவா இருக்கா, இல்லை ஓவர் வேல்யூவா இருக்கா, இல்லை அண்டர் வேல்யூவா இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு ப்ராபபிலிட்டிஸ்டிக்காக வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஃபண்டமெண்டல்ஸ் வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ வந்து இதுல எதுவும் டவுட் இருக்கா அப்ப நான் சொன்னதுல? இப்போ வேல்யூவேஷன் நம்ம பார்ப்போம். டவுட் இருக்கா இதுல?
கிளியரா இருக்குங்க சார்.
Okay, very good. ஏன்னா நம்ம ஏற்கனவே நல்லா ஃபண்டமெண்டல்ஸ் நல்லா பார்த்ததுனால நீட்டாக புரியும். இப்போ நிஃப்டியோட வேல்யூவேஷனை நம்ம ஸ்னாப்ஷாட் பண்ணி பார்த்தோம்னா நிஃப்டி வந்து இப்போ 25,700ல இருக்கு. இப்போ க்ளோஸ் ஆனது கூட 25 எவ்வளோல முடிஞ்சிருக்கு நிஃப்டி எஸ்டர்டே? இதில் விட்டுருங்க. அதாவது வந்து இந்த முகூர்த்த ட்ரேடிங்கை வந்து அந்த ஒரு கேண்டில் வந்து நம்ம கணக்கே எடுத்துக்க கூடாது. ஓகேயா? அந்த கேண்டில் கணக்கில் விட்டுட்டா அதுக்கு ப்ரீவியஸ் டேல என்ன க்ளோஸ் ஆயிருக்கு, நான் வந்து கால்குலேட் பண்ணும்போது 25,700 இருக்குது. இதை கணக்கு வச்சுக்குவோம். ஸோ இப்போதைக்கு ஏர்னிங் பர் ஷேர் என்ன அப்படின்னா நிஃப்டிக்கு 1150 ரூபா. இது மோர் ஆர்லெஸ் கொஞ்சம் கூட வரும். பட் ட்ரைலிங் இபிஎஸ் வந்து 1150 ரூபா ஏர்னிங் பர் ஷேர் இருக்கு. ஸோ கரண்ட் பி ரேஷியோ 22. அப்போ இன்டர்பிரேட் எப்படி பண்ணணும் அப்படின்னா த்ரெஷ்ஹோல்டு என்ன சொல்லுது அப்படின்னா 18ல இருந்து 22. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 18 22 till now Nifty is a fairly valued range, is in fairly valued ரேஞ்சில் தான் இருக்கு. நம்ம இப்போ அந்த ஜோன்ல தான் இருக்கோம், 18 to 22ல தான் இருக்கும். ஓகே, இப்போ ரீசெண்டாக வந்து சில ஸ்டாக்ஸ் நான் ரீஜெக்ட் பண்ணும்போது இந்த 21ல இருந்து 22க்கு மாறுனுச்சு. சில ரெண்டு ஸ்டாக்கை வந்து உள்ளே கொண்டாந்தாங்க, ரெண்டு ஸ்டாக்கை வெளியில போகும்போது அந்த பி ரேஷியோ கொஞ்சம் மாறும். ஸோ த்ரெஷ்ஹோல்டில் வந்து கிரேட்டர் தென் 22 அப்படின்னு சொன்னாலே ஆப்டிமிசம். அப்போ மார்க்கெட்டை மூணு விதமாக நம்ம பார்க்கணும். யூஃபோரியால இருக்கா, ஆப்டிமிசம்ல இருக்கா, இல்லை வந்து ஃபியர் மோட்ல இருக்கா அப்படின்னு வந்து நம்ம வந்து மார்க்கெட் மோடை வந்து நம்மளால வந்து பார்க்க முடியும்.
இப்போ ஆப்டிமிஸ்டிக்ல தான் இருக்கு. இப்போ ரீசெண்டா இப்போ இருக்கிற ஜோன்ல வந்து கிரேட்டர் தென் 22 வந்து த்ரெஷ்ஹோல்டு என்ன, 22க்கு மேலே போனுச்சுனாலே ஆப்டிமிஸ்டுக்குள்ள உள்ள போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். லெஸ்ஸர் தென் 18 அப்படின்னு போனுச்சு அப்படின்னா நிஃப்டி வந்து அண்டர் வேல்யூவுக்கு போயிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த நேரத்தில் போயிட்டு நம்ம ஃபாலிங் நைஃப் ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து பிக் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முன்னெச்சரிக்கையாக நம்ம வச்சுக்கணும். பட் அதே சமயம் நிஃப்டி 50ல இருக்க நல்ல ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்ல விலைக்கு கிடைக்கும். 18 ரேஞ்சில் இருக்கு. 18க்கு கீழே வந்து நிஃப்டி வந்து பிஇ ரேஷியோ இருக்கும்போது நம்மளால ஸ்டாக் பிக் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ ஃபேர் வேல்யூ ஆப்டிமிஸ்டிக்கு சிக்னல் வந்து அண்டர் வேல்யூஷனுக்கான த்ரெஷ்ஹோல்டு இதுதான். ஸோ இப்போ 18லேருந்து 22ல இருக்கிறதுனால இது வந்து இப்போ நிஃப்டி வந்து இன்னமும் இந்த எமர்ஜிங் மார்க்கெட்டில் ஃபேர் வேல்யூவில் தான் இருக்கு. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு மக்கள் தயாராக இருப்பாங்க. NIFTY50 அப்படிங்கிறது வந்து அதில் வந்து எல்லா செக்டாரும் இருக்கக்கூடிய 50 ஸ்டாக், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
மிச்ச செக்டார்லாம் நிஃப்டி 50க்குள்ள இல்லாத ஸ்டாக்ஸ் இதுல கணக்கு வராது.
நிஃப்டி 50க்குள்ள இருக்க லார்ஜ் கேப்ஸ்ல இருக்க 50 ஸ்டாக்குக்கான ஓவராலா வந்து நிஃப்டி வந்து நம்மளுக்கு காட்டி கொடுக்குது. ஸோ என்னெல்லாம் வந்து ரீசன், இப்போ 22ல இருந்து 23வது, 25வது, 26, 27 போகுது அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையா அப்படின்னா இல்லை, எக்ஸ்பான்ஷன் ஆகுது அப்படின்னு அர்த்தம். கான்ட்ராக்ஷன் எப்போ ஆகுது அப்படின்னு
அதுக்கும் நமக்கு ரீசன் தெரியணும், எக்ஸ்பான்ஷனுக்கான ரீசன் தெரியணும்.
இப்போ ஆர்பிஐல வந்து ரேட் வந்து கட் பண்ணல கடந்த காலத்துல. ஆனா இப்போ ஆர்பிஐல ரேட் கட் பண்ணாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பிஇ எக்ஸ்பான்ஷன் ஆகும். அப்போ இப்போ வந்து 6 பாயிண்ட் சம்திங் ஜிடிபி இருக்கு அப்படின்னா ஜிடிபி வந்து அதிகமாகுது அப்படின்னு சொன்னாலும் நமக்கு பிஇ எக்ஸ்பான்ஷன் ஆகும். அதாவது வந்து மார்க்கெட் ஆப்டிமிஸ்டிக்கா மேல நோக்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஸ்ட்ரென்த் இருக்கணும். ஹை லிக்விடிட்டி அண்ட் இன்ஃப்ளோஸ், இன்ஃப்ளோஸ்னா எஃப்ஐஐ வந்து உள்ளுக்குள்ள எவ்வளவு வராங்க, டிஐஐ மற்றபடி மியூச்சுவல் ஃபண்டுக்காரங்க வந்து எவ்வளவு வந்து உள்ளுக்குள்ள எஸ்ஐபி லெவல் கூடுதா அப்படிங்கிறத நம்ம நோட்டிஃபை பண்ணணும். எக்ஸ்பான்ஷன் ஆகணும்னா இதெல்லாம் வந்து ரீசன், இந்த காசஸ் இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கணும். ஸ்டேபிளான பாலிசி இருக்கணும், இன்ஃப்ளேஷன் லோவாகணும். அப்போ inflation, GDP, FII inflows, FPI inflows, டிஐயோடைய mutual ஃபண்டோடைய SIP வந்து நல்ல குரோத் ஆகணும். ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் குறைக்கணும், இன்னொரு 25 பாயிண்ட் குறைக்கிறாரு அப்படின்னு சொன்னா உடனே என்ன ஆகும்னா பிஇ வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா நிஃப்டியோட லெவலும் மேலே போகும். கீழே போறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா கண்டிப்பாக ஆர்பிஐயில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றிடக்கூடாது. ஏற்றிட்டாங்க அப்படின்னு சொன்னால் பொத்தட்டீர் நிஃப்டி கீழே விழுகும், அதாவது பிஇ ரேஷியோ குறையும். 22ல இருந்து அப்படி 20, 18, ஏன் லெசர் தென் 18 கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து ரேட் கட் பண்ணுறாங்க, இன்ஃப்ளேஷன் அதிகமாயிருச்சு, மேக்ரோ எக்கனாமிக் வந்து ரொம்ப வீக் ஆயிருச்சு, அப்போ ஏர்னிங் பர் ஷேர் வந்து ரொம்ப டிசப்பாயிண்டாக இருக்குது. முக்கியமாக வந்து ஏர்னிங் டிசப்பாயின்மெண்ட்னா இந்த 50 கம்பெனியோடைய ஏர்னிங்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் ஒரு 10 ஸ்டாக்கோடைய லெவல் வந்து இந்த வின்னிங் ரேஷியோ வந்து 2.33 அது மாதிரி ரேஷியோ ஏடிஆர் சொல்லியிருப்போம். அது மாதிரி 50 ஸ்டாக்கோடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டும் நமக்கு வந்து சாதகமாக இருக்கணும். அது வந்து கொஞ்சம் ஏமாத்தம் இருந்துச்சு அப்படின்னா quarterly no problem, annual earning report வந்து வீக்காக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எக்ஸ்பான்ஷன் ஆகாது, கான்ட்ராக்ஷனுக்கு போயிடும். ஸோ இன்ஃப்ளேஷன் அதிகமாகக்கூடாது, ஜியோபாலிட்டிக்கல் டென்ஷனும் வரக்கூடாது. இப்போ ரஷ்யாவில் ஆயில் வந்து வாங்குறதுல பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த எல்லா பக்கட்டும் ஹமாஸ் போர், உக்ரைன் போர் இதெல்லாம் நடக்குது. இதில் வந்து இந்தியாவுக்கு பாதகமான ஏதாவது ஒரு ஈவெண்ட் நடந்தாலும் என்ன ஆகும் அப்படின்னா ஹியூஜாக ஒரு செல் ஆஃப் வரும், இன்ஃப்ளோஸ் குறையும், லிக்விடிட்டியும் குறையும். ஸோ வந்து ஜியோபாலிட்டிக்கல் டென்ஷன் வந்தாலும் கான்ட்ராக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குறையிறதுக்கு பிஇ குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து ப்ரொஜெக்ஷன் பண்ணுறதே வந்து இந்த பிஇ ரேஷியோ வச்சு தான் நம்ம ப்ரொஜெக்ஷன் பண்ணுறோம். ஓகேயா? ஸோ இதுதான் வந்து கரண்ட் ப்ரொஜெக்ஷன் ரேஞ்ச். இப்போது ஆப்டிமிஸ்டிக் வந்து ஏர்னிங் பெர் ஷேர் குரோத் என்ன ஆகணும் அப்படின்னா 15% 15% வந்து நமக்கு ஒரு இயர் ஆன் இயர் வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா மார்க்கெட்டு கண்டிப்பாக 30,000 to 32,000 அந்த ரேஞ்சுக்கு போயிடும். ஆப்டிமிஸ்டிக்கான பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ நம்ம இருக்கிறது பேஸில் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து அச்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது 28 சம்திங். ஸோ ப்ரொஜெக்டட் இபிஎஸ் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னம்னா ஆப்டிமிஸ்டிக் ஆகணும், ஃபுல்லாகவே ஆகணும். 1 இயர் ஆகலாம், 2 இயரில் ஆகலாம், எப்போ ஆகும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. 1357 பிஇ வந்து கிரேட்டர் தென் 23க்கு மேலே போகணும். பேஸ் கேஸ் வந்து இப்போ நம்ம அதில் தான் இருக்கோம், 22xல தான் இருக்கோம். இப்போ 1286 வந்து ப்ரொஜெக்டட் இபிஎஸ். இப்போ கரண்ட் இபிஎஸ் வந்து நம்ம என்ன பார்த்தோம்? இப்போ வந்து கரண்ட் இபிஎஸ் வந்து என்ன இருக்கு? 1180 கரண்ட் ட்ரைலிங் இபிஎஸ். ஸோ இது வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இப்போவே வந்து 1286 அந்த டார்கெட் அடிச்சிருக்கு. ஸோ இயர் ஆன் இயர் இல்லாட்டா 6 months once இல்லை 4 மாதத்துக்கு ஒரு தடவை ப்ளஸ் 9% இபிஎஸ் க்ரோத் ஆனிச்சு அப்படின்னா இப்போ இருக்கிற இந்த பேஸ் ரேட்டோடைய டார்கெட்டை நம்ம வந்து ஈஸியாக பிடிச்சிருவோம். But we are in the stage. Conservative போணுச்சு, மார்க்கெட்டு விழுகுது, ஏதாவது ஒரு ரீசனில் விழுகுது, ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், இன்ஃப்ளேஷன் கூடிருச்சு, ஆர்பிஐல ரேட்டை வந்து கட் பண்ணாமல் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, ரெப்போ ரேட்டை வந்து குறைச்சிட்டாங்க, அதாவது பேங்குக்கு வந்து அவங்க கொடுக்குற வட்டி தான் இப்போ நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரிவர்ஸ் ரிப்போ அப்படிங்கிறது வந்து ஆர்பிஐ வந்து இவனுக்கு வட்டி கொடுக்கும், அதை குறைச்சாங்கனாலும் வந்து கொஞ்சம் மண்டேடி இருக்கும். ஸோ வந்து கான்சர்வேட்டிவாக இருக்கணும் அப்படின்னா ஒரு 5% தான் குரோத் ஆகும்.
அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா 20x கீழே வந்துருச்சு அப்படின்னா கான்சர்வேட்டிவ் மோடுக்கு மார்க்கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க டெக்னிக்கல் அனாலிசிஸ் சார்ட்டெல்லாம் நம்ம வந்து பார்க்காம ஒரு ஸ்டாக்கை வந்து ஃபண்டமெண்டலாக எப்படி நம்ம வந்து பிக் பண்ணுறதுக்கு வந்து ஒரு லாங் டேர்முக்கோ ஷார்ட் டேர்முக்கோ நம்ம முடிவு எடுக்கிறோமோ அது மாதிரி நிஃப்டி 50ல் இருக்க ஸ்டாக்குக்கு இந்த ப்ரொஜெக்ஷன் ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ நிஃப்டி 50யோட ப்ரொஜெக்ஷன் இதுதான். இப்போ ரீசெண்டாக ஏதாவது வந்து யாராவது அனலிஸ்ட் வந்து ஏதாவது ரிப்போர்ட் போட்டு ஏதாவது பண்ணுனாங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா? ஸோ அடுத்த ஒரு 12 மாதத்துக்கு வந்து இந்த கண்டிஷன்லாம் வந்து ஃபுல்ஃபில் ஆனால் அப்படின்னா கரெக்டாக வந்து ஒரு 31,200 நிஃப்டி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேஸாக வந்து 28,300 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே போணுச்சு அப்படின்னா 24,800 கான்சர்வேட்டிவ். அட் that time வந்து ஹியூஜாக இன்வெஸ்டர்ஸு மறுபடியும் இன்ஃப்ளோஸ் உள்ளுக்குள்ளே வரும். ஸோ அதுக்கு மேலே கீழே விழுகிறதுக்கான வாய்ப்பு இல்லை நம்ம எமர்ஜிங் மார்க்கெட்டில். ஸோ ரெக்குவயர்மெண்ட் என்ன அப்படின்னா பேஸ் சினரியோ வந்து ஸ்டெடியாக இப்போலேருந்து ஒரு ப்ளஸ் 10% ஏர்னிங் பர் ஷேர் வந்து அப்படியே மேலே போயிட்டே இருக்கான. ஆப்டிமிஸ்டிக்னா 21% தாண்டணும். கான்சர்வேட்டிவ்னா -4%க்கு போயிருச்சு அப்படின்னா இப்போ மேலே இருந்து ஒரு புல் பேக் ஆகி கீழே போகணும். நான் ஏற்கனவே வந்து அந்த ரேஷியோ சொல்லியிருப்பேன், புல் பேக்கா, கரெக்ஷனா, இல்லை கிராஷா, பேர் மார்க்கெட்டா, இல்லை ரிசெஷனா அப்படின்னு ஒரு பர்சன்டேஜ் சொல்லியிருப்பேன். அது கூட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேயா? ஸோ வந்து ரொம்ப முக்கியமாக ஸ்ட்ராங் ஏர்னிங்ஸ் வரணும், மார்க்கெட்டு எக்ஸ்பேண்ட் ஆகி மேலே போகும். ஓகேயா? ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வீக் ஆயிருச்சு, இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னால், ஜியோபாலிட்டிக்கல் டென்ஷன் அதிகமாகுது அப்படின்னு சொன்னால் பிஇ ரேஷியோ குறையும், மார்க்கெட்டு கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கரண்ட் ஃபேஸ் என்ன அப்படின்னா புல்லிஷில் தான் நம்ம இருக்கோம். சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் இன்ட்ராடே வொலாட்டிலிட்டியை நம்ம இதில் போட்டு குழப்பிக்கக்கூடாது. ஓவராலாக நம்ம புல்லிஷில் தான் இருக்கோம். லாங் டேர்ம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் புல்லிஷில் தான் இருக்கும். ஸோ வந்து நம்ம எதெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னா ஆர்பிஐ பாலிசி பார்க்கணும், குளோபல் ஈல்ட்ஸ் இது வந்து முக்கியமாக நம்ம கவனிக்கணும். இப்போ குளோபல் ஈல்ட்ஸ் வந்து நம்மளுடைய 10 இயர் பாண்டு ஈல்டு என்ன இருக்குது, நம்மளுடைய ரிஸ்க் இன்ட்ரெஸ்ட் ரேஷியோ அதுதான் 10 இயர் பாண்டு வந்து வரும். ஒரு 6.5ல இருக்கமா எதில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். 10 இயர் பாண்ட் ஈல்டு வந்து யூஎஸ்ல இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா இங்கே ஈக்குவிட்டி உட்காந்துரும். அங்கே ரேட் கட் பண்ணுனாங்க அப்படின்னாலே இந்த கோல்டு ரேட் இன்னமும் ஏறும். அது மாதிரி இந்த நம்ம குளோபல் பாண்ட் ஈல்டுமே வந்து ஒரு கவனிக்கத்தக்க ஒரு விஷயம். செக்டாரியல் ரொட்டேஷன் நடக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிக்கணும். செக்டாரியல் ரொட்டேஷன்னா வந்து சீசனபிளாக வந்து சில பிஸ்னஸ்லாம் வந்து மாறும். ஸோ அப்போ வந்து செக்டாரியல் ரொட்டேஷன்ல இருக்க ஸ்டாக்கு நிஃப்டி 50க்குள்ள எவ்வளோ கான்ட்ரிபியூஷன்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த மார்ஜின் ட்ரெண்ட் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஸோ வந்து நேரோ ரேஞ்சில் இருக்கா, இல்லை ரொம்ப ப்ராடாக வொலாட்டிலிட்டி வந்து ரொம்ப ஹையாக இருக்கா, ஒரு அதாவது 100 பாயிண்ட் 200 பாயிண்ட் இல்லை 1.5% வந்து நிஃப்டி மேலேயும் கீழேயும் போகிறது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அது வந்து ரொம்ப கம்மியாகிட்டே வருது, சும்மா ஒரு நாளைக்கே வந்து ஒரு 0.2%, 0.2% தான் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அது வந்து நேரோவாக இருக்கா இல்லை ரொம்ப ரேஞ்ச் அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத அந்த ரேலியை வந்து நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். இதெல்லாம் வந்து நம்ம எதெல்லாம் முக்கியமாக வாட்ச் பண்ணணும், என்ன ரீசன் அப்படிங்கிறத அதை வச்சு தான் இப்போ இது ஆப்டிமிஸ்டிக் பேஸ் கேஸில் இருக்கும். பட் பேஸ் கேஸ் கூட இன்னமும் நம்மளால் பிடிக்க முடியல. இன்னொரு 1000 பாயிண்டோ என்னமோ இருக்குது, 2000 பாயிண்ட் இருக்குது. ஏடிஎம்மை தாண்டி மேலே போகணும். பட் இது ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கிறதில்ல. நெக்ஸ்ட் இப்போலேருந்து ஒரு வருஷம் அதை பேஸ் பண்ணி தான் இப்போதைக்கு இதை நான் வந்து இதை ரெடி பண்ணியிருக்கேன். ஓகே, இது எப்படி சால்வ் பண்ணலாம், இதில் ஏதாவது இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னா சிம்பிள், நம்மளுக்கு டைவர்சிஃபிகேஷன் நாலேஜ் இருக்கணும். அசட் கிளாஸு ப்ளஸ் வந்து எவ்வளோ அலாட்மெண்ட் அசட் கிளாஸாக ஒதுக்குறோம் அப்படிங்கிறது பண்ணணும். எஃப்என்ஓவில் எப்படி ஹெட்ஜிங் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அப்போ நம்ம போர்ட்ஃபோலியோவை நம்ம வந்து ஈஸியாக வந்து ப்ரிசர்வ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய ஃபியூச்சர் பர்சனல் ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட்டை நம்ம வந்து ஒழுங்காக தெரிஞ்சு வச்சுருக்கணும். முக்கியமாக நம்மளுடைய சைக்காலஜி நமக்கு தெரியும். நம்ம பேனிக் ஆகிறோமா, ஆப்டிமிஸ்டிக்காக மார்க்கெட்டை பார்க்குறோமா, இல்லை பிசிமிஸ்டிக்காக பார்க்குறோமா, இல்லை வந்து நம்ம வந்து பேலன்ஸ்டாக பார்க்குறோமா, மார்க்கெட் வந்து நம்மளுடைய சைக்காலஜி எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இது வந்து சிம்பிளாக வந்து ஒரு டெக்னிக்கல் அனாலிசிஸ் இல்லாமல் நம்மளால வந்து நிஃப்டியை வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியுமா? நெக்ஸ்ட் 12 மந்த்ஸ் இல்லை, அடுத்த ஒரு 24 மந்த்ஸ் கூட இதே ஏர்னிங் பர் ஷேரை வந்து அந்த த்ரெஷோல்டு பாயிண்ட் வச்சு நம்மளால பார்க்க முடியும். ஓகேயா? சரி, இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? சூப்பரா.
Super super.
Okay okay okay, thank you மக்களே, thank you. So வந்து நம்ம இன்னைக்கு அடுத்த செஷனில் பார்ப்போம். நன்றி நன்றி.